Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். thiruparankundram மலை யாருக்கு சொந்தமானது? முஸ்லீம் தர்கா மேலே உள்ளது. அவர்கள் எங் எனக்கு எங்களுக்கு சொந்தமானது என்று அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் அவர்கள் எங்களுக்கு வழிபடுகிற உரிமை இருக்கு, அதனால் நாங்கள் வழிபடுகிறோம். இது இயற்கையாகவே ஒரு சமணர் பாறை. சமணர்கள் வாழ்ந்ததுக்கான அத்தனை ஆதாரங்களும் அந்த thiruparankundram மலையில் ஆதாரங்கள் பூரா பதிந்து கிடக்கிறது. ஆனால் h raja ஹரி ஹர ராஜா சர்மா, பீகாரை சேர்ந்த இந்த bjp நபர், தமிழர்களுடைய தொடையிலே கயிறு திரிக்கிற வேலையை செய்கிறார். அவர் அவரை எதிர்த்து பேசுவதற்கு அத்தனை பேருக்கும் அச்சம். திமுகவுக்கு அச்சம், பாமகவுக்கு அச்சம், கம்யூனிஸ்டுகளுக்கு அச்சம், அத்தனை பேருக்கும் பயம் பயம் பயம். இந்த பீகாரை சேர்ந்த h raja ஹரிஹர ராஜா சர்மா தான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒரு பெரிய ஹீரோ. சமணர் படு அந்த குகை கோயில், இதில் முருகர் மலை மீது இருக்கிறார். இது தமிழர்களுக்கு சொந்தமானது. இந்து என்ற ஒரு அடையாளமே கிடையாது. தமிழர்கள் தான். தமிழர்களை இந்துக்களாக்கப்பட்டார்கள். இப்போ இந்த சமணர் குகைகள் முகலாயர் காலத்தில் அங்கு சிக்கந்தர் என்கின்ற ஒருவருடைய தர்கா அமைக்கப்பட்டது. அவர்கள் வழிபாடு இங்கே, இவர்கள் வழிபாடு இங்கே. நான் இலங்கை கதிர்காமத்துக்கு சென்றிருந்தேன். அங்கே ஒரு முஸ்லீம் தர்காவை தாண்டி தான் முருகனையே த தரிசிக்க போகணும். காரணம், சபரிமலையில் அதே போல அண்ணாமலைக்கு தெரியாதா? இல்லை ஹரி ஹர ராஜா சர்மாவுக்கு தெரியாதா? தெரியும். ஏன் சபரிமலையில் போய் அங்கே இருக்கக்கூடிய கிறித்துவ முஸ்லீம் தேவாலயங்களை அருகில் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா பார்ப்பன கடவுள் விநாயகர் தான், தமிழருடைய கடவுள் முருகன். வட இந்தியாவில் முருகருக்கு கோயிலே இல்லை, சிலையே இல்லை. இவர்களால் கற்பனையாக படைக்கப்பட்டவர் தான் விநாயகர். விநாயகர் சதுர்த்தி என்பதெல்லாம் வட இந்தியாவை சேர்ந்த இந்திய பார்ப்பனர்களால் உருவாக்கப்பட்டதுதான் விநாயகர். முருகனை அவருக்கு பிடிக்காது. சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் என்று சொல்லுவார்கள். நீங்கள் இதையெல்லாம் வீரமணி தலைமையில் ஒரு போராட்ட குழு அமைக்க வேண்டும். வீரமணி அதற்கெல்லாம் நேரமே இல்லை. பல ஆயிரம் கோடி வெளிநாடுகளில் பதுக்கப்பட்டு விட்டது. ஒரு பைசா கூட இங்கே கிடையாது. பெரியாருடைய சொத்து பல ஆயிரம் கோடி வெளிநாடுகளில் பதுக்கப்பட்டு விட்டது. வீரமணியுடைய குடும்பத்துக்கு அத்தனை பேருக்கும் அந்த சொத்துக்கள் வருமானங்கள் முறையாக வருமான வரி கட்டி வந்துட்டு இருக்கு. thiruparankundram த்தில் நான் இரண்டாயிரம் மூணாயிரம் பேரை திரட்டி முருகர் அரசியலை செய்கிறார்கள். இங்கே ராமர் அரசியல் ஈடுபடவில்லை. ராமரை சொன்னால் மக்கள் கூட மாட்டான். ஏன்? அயோத்தியிலே மக்கள் கூடுவதில்லை. இவர்கள் அந்த அயோத்தி ராமர் கோயிலை கட்டுகிற பொழுது இது ஒரு மெக்கா மெதீனா என்று சொன்னார்கள். ஆனால் அதெல்லாம் இந்துக்களாலே புறக்கணிக்கப்பட்டு விட்டது அயோத்தி ராமர் கோயில். இதன் பிறகு முருகர் அரசியலை எடுத்துக்கொண்டார்கள். முருகர் அரசியலை எடுத்துக்கொண்டு தமிழ்நாட்டில் முருகர் அரசியல் எடுபடும். அதுதான் காரணம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு முருகன் குடவரை கோயில் இருந்தது. சிக்கந்தர் தர்கா ஆடு சேவல் வெட்டுவது பழக்கம்தான். இவர்கள் இந்து பண்பாடு என்று கூட சொல்லுவதில்லை, சிந்து பண்பாடு என்று தான் சொல்லுகிறார்கள். இது தமிழருடைய பண்பாட்டுக்கு எதிரானது. காந்தமலை சிக்கந்தர் மலை, இதுதான் இந்த மலைக்கு வைத்திருக்கிற பேர் கந்தர் மலை. இந்த கந்தர் மலை சிக்கந்தர் மலையாக மாறுது. ரீலொகேட் பண்ணுங்கிறார் h raja. Sikandar தர்காவை வேறு இடத்துக்கு மாற்று. தமிழர்களாக இருந்து அவர்கள் முஸ்லீமாக மாற்றப்பட்டார்கள் இந்து மதத்தால். இதுதான் காரணமே தவிர முருகன் கோயிலை இடிக்க வந்தவர் தான் சிக்கந்தர். இடிக்காதனுடைய விளைவு அங்கேயே தர்கா வைக்கப்பட்டது. அடிப்படை விஷயம் என்னன்னா, எந்த இந்து கோயில் இருந்தாலும் அங்கே முஸ்லீம் தர்காக்கள் நிறுவப்படாது. இந்து வாசம் இந்து சாமி இருந்தாலே அங்கிருந்து முஸ்லீம்கள் வெளியேறி விடுவார்கள். இது அடிப்படையான ஒரு கொள்கை. பாபர் மசூதி ராம ஜென்மபூமி, ராம ஜென்மபூமி இருந்ததை அகற்றிவிட்டு எப்படி அங்கே பாபர் மசூதி கட்டியிருப்பாங்க? வாய்ப்பே இல்லை. இந்து கோயில் இருந்தால் அந்த இடத்துல இந்து கோயில் இருப்பதாகத்தான் ஐதீகம். முஸ்லீம்கள் அங்கே எந்த அடையாளத்தையும் ஏற்படுத்த மாட்டார்கள். இது எச் ராஜாவுக்கு தெரியும், அத்தனை பேர் அண்ணாமலைக்கு தெரியும். தெரிந்தாலும் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய வேண்டும். முருகன் அரசியல் சொன்னால் மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் வந்துடுவான். இதுதான் நோக்கமே தவிர சிக்கந்தர மலையா thiruparankundram சமணர்கள் குடவரையா? சமணர்கள் என்பவர்கள் தமிழர்கள், இந்துக்கள் என்பவர்கள் பார்ப்பனர்கள். பார்ப்பன மதம்தான் இந்து மதம். நமக்கென்று ஒரு மதம் இருந்திருக்கிற தமிழர்களுக்கென்று சைவம், வைணவம், இப்படி பல மதங்கள் இருந்திருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் ஒழித்து விட்டு இந்து மதம் ஆயிரத்தி எட்டு ஜாதி அடிச்சு சாவுறான், ரத்தம் சிந்துறான், இதுதான் இந்து மதத்தினுடைய அடையாளம். சேர சோழ பாண்டியர்கள் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ஜாதி சண்டையே கிடையாது, மத சண்டையே கிடையாது. காரணம், அனைவரும் தமிழர்களாக இருந்தார்கள். இந்த திருப்பரங்குன்ற அரசியலை வைத்து இந்துக்கள் பல பிரிவுகளாக பிரித்து அவர்கள் ஒருவருக்கொருவர் ஒரு மிகப்பெரிய இடைவெளியை வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய இந்த இந்து மதம் நேராக முஸ்லீம்கிட்ட போயிடுச்சு. சிக்கந்தர் மலை என்று சொல்லுகிறார்கள். அதனால் இந்த சிக்கந்தர் தர்காவை இடமாற்றுங்கள் என்பதுதான் R S S B J P Bajrang தளுடைய கோரிக்கை. இதன் மூலம் மதுரையில் எப்படியாவது ஒரு பத்து சீட்டு வந்துடலாமா, ஒரு அஞ்சு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜெயிச்சிடலாமா, இந்து வாக்கை வாங்கி விடலாமா, இதற்கான முன்னேற்பாடு தான் இந்த சிக்கந்தர் மலை பிரச்சனை. அப்போ இவர்களை பொறுத்தவரை thiruparankundram இது முஸ்லீம்கள் உரிமை கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள் என்று கொளுத்தி போட்டால் எல்லா பேரும் வந்துடுவான். இவர்களுக்கு அரசியலை சொல்லிக் கொடுங்கள், திராவிட இயக்கம் சொல்லிக் கொடுக்கல. பெரியாரை காலி செய்தது தான் அண்ணா. அதோடு அரசியல் தமிழர்களிடமிருந்து வெளியே வெளியேறிவிட்டது. காரணம், விஜயநகர பேரரசு வந்த பிறகுதான் தெலுங்கரு தெலுங்கு பார்ப்பனர்கள் அத்தனை பேரையும் தமிழர்களிலிருந்து பிரித்தெடுத்தார்கள். தெலுங்கு என்பது தமிழ் மொழியும் சமஸ்கிருதமும் சேர்ந்து கலந்து செய்யப்பட்ட ஒரு மொழி. இன்னைக்கு பன்னிரெண்டு கோடி பேர் தெலுங்கர்கள் இருக்கிறான்னு சொன்னால் அத்தனை பேரும் தமிழர்கள். அத்தனை பேரையும் இந்த மொழியை சிதைத்து ஒரு மொழியை உருவாக்கி சமஸ்கிருதத்தையும் தமிழையும் கலந்து உருவாக்கி அவர்கள் தெலுங்கர்கள் என்று தமிழர்களிலிருந்து பிரித்தெடுத்து விட்டார்கள். கன்னடர்கள் தமிழர்கள், பெங்களூர் எங்களூர் பெங்களூர், இது கன்னடமும் கவி கவி தெலுங்கும் மலையாளமும் தமிழ் மொழியிலிருந்து தமிழர்களை சேர நாட்டை கேரளா நாடாக்கணும். பெங்களூரு எங்களூர் ஆச்சு. இப்படி நூற்றி ஐம்பது கோடி தமிழர்கள் இந்தியாவில் இருக்க வேண்டும். இந்தி மொழியை உருவாக்கியது பார்ப்பனர்கள். தமிழை சிதைத்து அழித்து ஒழித்து எரித்து இன்னமும் அவர்களுடைய கோபம் தீரவில்லை தமிழர்கள் மீது. தமிழர்களை முற்றுமுழுதாக கலாச்சார ரீதியாக அழித்து விட்டால் இந்திய மண்ணிலே சமஸ்கிருதம் தான் முதலில் தோன்றிய மொழி என்று அறிவித்து விடலாம். தமிழ் தனித்து இயங்கக்கூடிய மொழி, சமஸ்கிருதம் பல மொழிகளை இணைத்து கொண்டுதான் இயங்க முடியும். இதெல்லாம் சிந்தித்து பார்ப்பதற்கு கூட யாரும் இல்லை. இந்த திராவிட இயக்கங்கள், அண்ணாவும் கருணாநிதி போன்ற அந்த மோசடிக்காரர்கள் தான் இந்த மொழியை அழித்த பெருமைக்கு சொந்தக்காரர்கள். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் விளைவாக உருவானதுதான் திமுக. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மாணவர்களை போராட்டத்தில் வந்துடாத, நாங்கள் பார்த்து கொள்ளுகிறோம், நாங்கள் ஏமாற்றிக் கொள்ளுகிறோம். இதுதான் thiruparankundram பிரச்சனை. முழுக்க முழுக்க தமிழர்களை rss ஆக்கு சங்கிகளாக்குகிற முயற்சி. இதுதான் சிக்கந்தர் thiruparankundram த்தை உடைக்க வந்தார் என்று கொளுத்தி போட்டு அவரை அங்கிருந்து தர்காவை அப்புறப்படுத்த வேண்டும். தர்கா மீது ஒரு வெறுப்பை உண்டாக்கணும். அதை கடந்து போகிறவன் பூரா ஒரு கல் எடுத்தால தர்கா இருக்காது. இதைத்தான் ராஜா செய்கிறார். ராஜாவை குண்டர் சட்டத்தில் அடைக்கணும். திமுக அடைக்குமா? அஞ்சு நடுங்கி bjp க்கு பல்லக்கு தூக்குற வேலையை திமுக செஞ்சிட்டு இருக்கு. திமுக பல ஆயிரம் கோடி சொத்துக்களை காப்பாற்றுவதற்கு இன்னொரு வேங்கை வயலாக தான் thiruparankundram போகுமே தவிர, thiruparankundram பிரச்சனையில் திமுக அரசு தன்னுடைய முழு வெளிப்பாட்டை சொல்லாது. அதிகாரி தான் சொல்லணும். அதிகாரி நமக்கு ஏண்டா அந்த வேலை, யாரோ எப்படியோ போயிட்டு போகிறான். சரி, முதலமைச்சருக்கா தெரியுமா, துணை முதலமைச்சருக்கு தெரியுமானா இதை பற்றி யோசிப்பதற்கு பேசிப்பதற்கெல்லாம் நேரமே இல்லை.
அரசியல் ரீதியாக கடுமையான அழுத்தங்கள் வந்து கொண்டிருக்கிறது திமுகவுக்கு. திமுகவுடைய ஆட்சியை காப்பாற்றணும், அதிகாரத்தை காப்பாற்றணும், உதயநிதியை முதலமைச்சராக்கணும். இதுதான் அவர்களுக்கான கவலை. இந்த மக்கள் விலைக்கு வாங்கப்படுவார்கள், கூவி கூவி விலைக்கு விற்கப்படுவார்கள் ஓட்டுக்களை. இதுதான் ஈரோடு கிழக்கே தமிழ்நாடு முழுக்க அப்படி அப்படி மாறி விடலாம், மாற்றி விடலாம் என்று நம்புகிறார்கள். இந்த இந்த அரசியல் அரசியலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு கள்ளலாற்றி மார்ட்டின் மருமகனும் நூற்றம்பது கோடி ரூபாய் வாங்கி பாதி வெள்ளை பாதி கருப்பு கட்டுற விஜய் தான் வந்திருக்காங்க. இவர்கள் அவன் பெரிய திமுக, இவர்கள் ரெண்டு பேரும் குட்டி திமுக. விஜயும் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ரெண்டு பேரும் தான் திமுகவை எதிர்ப்பதற்கான ஆளுமைகள் என்றால் இவர்கள் திமுக, இவர்களும் ஒரு திமுக தான், இவர்களும் அண்ணா திமுக தான். திமுகவை எதிர்ப்பதற்கு அண்ணா திமுகவோடு கூட்டு சேர்க்கிற இவர்கள் திமுக அழிஞ்சு போச்சுன்னா திமுக செய்கிற அத்தனை வேலையும் யார் செய்வா? இவர்கள் செய்வார்கள். ஆக thiruparankundram பிரச்சனை என்பது திமுக வேடிக்கை பார்க்கிறது, திமுக நடவடிக்கை எடுப்பதற்கு அஞ்சுகிறது. ஆனாலும் முஸ்லீம்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. சிறுபான்மை வாக்கு அத்தனை யாருக்கு விழுகும்னா திமுக தான் விழுகும். திமுக முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் சரி, எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, அதிமுக bjp ஆதரவு களத்தில் ஒரு ஜெயலலிதா இறந்த பிறகு ஒரு ஐந்து ஆறு ஆண்டு காலம் இருந்தது. அதிமுக மீது அழிக்கப்பட முடியாத கரையாக மாறிவிட்டது. ஆதலால் இப்போ அரசியல் செய்வதற்கு திருப்பரங்குன்றங்கள் பிரச்சனை தான் கிடைச்சிருக்கு. ராம ஜென்ம பூமியை யாரும் விரும்புவதில்லை. ஆதலால் முருகனுக்கு முருகன் மலை ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்துக்கள் அல்ல, தமிழர்கள் கூடுவார்கள், தமிழர்கள் ஒன்று சேருவார்கள். தமிழர்களை திமுக திராவிட அதிமுகவில் வந்து பிரித்தெடுத்து இவர்களை இந்துக்களாக மாற்றிவிடலாம். தமிழர்களை இந்துக்களாக மாற்றி விட்டாச்சு, மீண்டும் தமிழர்களை இந்துக்களாக மாற்றிவிடலாம். இவர்கள் இந்துக்களாக மாறினால் யா அஞ்சு கோடி இந்துக்கள் இருக்கிறாங்க, தமிழர்கள் இந்துக்களாக. இவர்கள் ஓட்டு போட்டால் நாற்பது எம்பி இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பதற்கான களம் தளம்தான் thiruparankundram முருகர் சிலை, முருகர் மலை, கந்தர் மலை, சிக்கந்தர் மலை அல்ல, இது கந்தர் மலை. இதுதான் இனிமே தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதி அரசியல். ஆக மொத்தம் மேலே ராமர், இங்கே முருகர். ராமரா முருகரா? ராமரும் முருகரும் தான் எங்களுக்கு தலைவர்கள். அமித்ஷாவும் modi யும் தலைவர்கள் அல்ல. வடக்கே ராமர் ராம ஜென்ம பூமி, தெற்கே கந்தர்மலை, சமணர் குகை, முருகர் மலை, இதுதான் அரசியல். முஸ்லீம்கள் சிக்கந்தர் மலை என்று சொல்லுகிறார்கள். முருகன் மலையா சிக்கந்தர் மலையா ஒரு முடிவு எடுத்து விடுவோம் வாருங்கள். இதுதான் பீகாரிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த தலைவரான h raja இதை முழுமையாக அரசியல் செய்கிறார். இந்த அரசு பயந்தாங்குழி அரசு பார்த்து கொண்டிருக்கிறது. வணக்கம்.